அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளில் என்ன வார்த்தை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை தான் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்திலே நம்ம வாசித்து வண்ணமாக சோர்ந்து போகாமல் இருங்க அப்படின்ற அடி தலைப்பில தான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச சித்தம் கொண்டார். சோர்ந்து போகாதீருங்க. எப்படி இருக்கணுமா? சோர்ந்து போகாதீருங்க. ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அவர் சொல்லுகிறார், ம், அந்தபடியே தேவன், ஆ, பாருங்க, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
அந்தபடியே தேவன் தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
அல்லேலூயா. ஒருவேளை இந்த கால வேளையில ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக நீங்க சோர்ந்து போய் வந்திருக்கலாம். அந்த சோர்வுக்குள் இருக்கிற நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய காலையில என்ன சொல்றாருன்னா, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்துல அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்மெல்லாம் யார் இப்போ? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். ஆமென் தானே? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நம்ம வாழ்க்கையில பல மனிதர்கள் மூலமாக, பிசாசின் மூலமாக, ஏதோ ஒரு ரூபத்துல, ஏதோ ஒரு விதத்துல நாம் சோர்வுக்குள்ளாய் போயிடுறோம், உடைந்து போயிடுறோம், நொறுங்கி போயிடுறோம். ஆனா ஆண்டவர் இந்த காலவேளையில சொல்லுகிறார், தம்மால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய விஷயத்துல அவர் எப்படி இருக்கிறாரா? நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நமக்கு என்ன செய்ய போறாரா? நியாயம் செய்ய போறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க.
சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று.
சீக்கிரத்திலே எப்ப கிடைக்குமா? சீக்கிரத்துல கிடைக்க போது உங்களுக்கு நியாயம். ஆண்டவரே, எனக்கு நியாயமே கிடைக்கலப்பா, எங்க போனாலும் எனக்கு நீதி கிடைக்கல, எனக்கு நியாயம் கிடைக்கல, என்னை யாரும் எல்லாருமே என்னை உதாசனப்படுத்துறாங்க, அற்பமாய் சொற்பமாய் நினைக்கிறார்கள், எனக்குன்னு யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு நீதியே கிடைக்கலப்பா, எனக்காக யார் பேசுவாங்க, எனக்காக யார் வழக்காடுவாங்க, எனக்காக யார் முன் வருவாங்க? ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறீங்களா? என் தேவ ஜனமே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், சீக்கிரத்தில் உங்களுக்கு நியாயம் செய்ய போறார்.
தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய விஷயத்துல நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து உங்களுக்கு நியாயம் செய்யாம இருப்பாரோ? இருக்கவே மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அதிசீக்கிரத்துல நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். எந்த உபத்திரவத்துக்குள்ள, எந்த போராட்டத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க என்பது எனக்கு தெரியாது. ஆனா ஆவியானவர் சொல்லுகிறார், அதிசீக்கிரத்துல நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென், அல்லேலூயா. ரோமர் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. ரோமர் பனிரெண்டு பதினெண்டுல, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்தில பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் பேரில நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. கர்த்தரை நம்பி வந்திருக்கிறேன், அவர் எனக்கு நம்பிக்கைக்குரியவர், நம்பிக்கத்தக்கவர், நம்பத்தக்கவர், நம்பிக்கைக்குரியவர். அவர் பொய் சொல்லாதவர், மனம் மாறாதவர், எனக்கு உதவி செய்கிறவர். அதனால நான் அவரிலே நம்பிக்கையா இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு வருகிற உபத்திரவத்துல எப்படி இருங்க? பொறுமையா இருங்க. ஜெபத்துல மட்டும் எப்படி இருக்கணுமா? உறுதியா இருங்க. ஹல்லேலூயா. மக்களை பார்த்து பரிதாபம் கொள்கிற தேவன், அக்கறை செலுத்துகிற தேவன், கரிசனை உள்ள தேவன். அவர் அன்பு காட்டுகிறவர் மாத்திரம் அல்ல, நம்ம மேல பரிதாபம் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வாசித்து பாருங்க. ஒரு சம்பவம் இங்கே நடக்கிறது. என்னவென்றால் பாருங்க, ஜனங்களுக்காக தேவன் பரிதபிக்கிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த மக்களுக்காக அவர் பரிதபித்தார்? அவருடைய சமூகத்துல வாசித்து பார்ப்போமா? வாசிங்க இரண்டாவது வசனம்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன்.
ஆ.
இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள்.
இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருந்து. பாருங்க, அவர்கள் எங்க இருந்தாங்க? இந்த ஜனங்கள் யாரிடத்துல இருந்தாங்க? ஏசப்பாவுடைய சமூகத்துல இருந்தாங்க. மூன்று நாளா அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சப்பாணிகள்,
ஆ. அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஆ, பாருங்க, சப்பானியர், குருடர், ஊமை, ஆ, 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 ஆ,
குருடர், ஊமையர், ஊனர் முதலிய ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக்கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள்.
ஆ, ம். பாருங்க, சகல மனிதர்களை, வியாதிஸ்தர்களை கொண்டு வந்து அவருடைய பாதத்துல என்ன செய்யறாங்க?
வைக்கிறார்கள். அவருடைய பாதத்துல வைத்த பிறகு முப்பத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார்.
ஆ, ஆ, ம், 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 ம்.
ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பாணிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் அவர்கள் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு.
பாருங்க, ஜனங்கள் என்ன செய்யறாங்க? மூன்று நாளாய் அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா பலவீனமான மக்கள், பேச முடியாதவர், நடக்க முடியாதவர்கள், பார்வை இல்லாதவர்கள். அவருடைய வார்த்தையை கேட்க வந்துட்டாங்க. மூன்று நாளாய் அவருடைய சமூகத்துல வந்து நிக்கிறாங்க. ஆனா முப்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, வாசித்து பாருங்க.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன்.
ஆ. ம். ஆ. ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாளாய் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்களே, இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு என்ன இல்லை, மனதில்லை.
இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட மனதில்லை. வழியில் சோர்ந்து போவார்களே.
வழியிலே இவர்கள் என்ன பண்ணுவாங்க? சோர்ந்து போயிடுவாங்களே. நம்ம ஆண்டவர் எவ்வளோ கரிசனை உள்ள தெய்வம். தெய்வ ஜனமே, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் அவர் எப்படி இருக்கிறாரு? நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, எட்டாவது வசனம் சொல்லுகிறது, சீக்கிரத்துல உங்களுக்கு என்ன செய்ய போறாரு? நியாயம் செய்ய போறாரு. ஏனென்றால் அவர் ஜனங்கள் மேல் பரிதாபம் கொள்ளுகிற தேவன். வேதம் சொல்லுகிறது முப்பத்தி நான்காவது வசனத்துல வாசித்து பாருங்க. அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார். கேட்கிறார், ஜனங்களை பார்த்து கேட்கிறார். ஏன்னா நம்ம மேல ஒரு உண்மையான கரிசனை உள்ளவர் நாம் ஆராதிக்கிற இயேசு ஒருவர் தான். நம்மளை நன்றாய் அறிந்தவர் அவர் ஒருவர் தான். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்முடைய நினைவுகளை அறிந்தவர், நம்முடைய ஏக்கங்களை அறிந்தவர், நம்முடைய பாரங்களை அறிந்தவர், நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்தவர், நம்முடைய பலவீனங்களை அறிந்தவர், நம்முடைய இருதயத்தில் நம்ம நினைக்கிற நினைவுகளை அறிந்த நம்முடைய ஆண்டவர் ஏழு அப்பங்களையும் அந்த மீனையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷரிடத்துல கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கையை ஏழு கூட நிறைய எடுத்தார்கள். பாருங்களேன், ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர் அம்மா? நாலாயிரம் பேர் இருந்தார்கள். அல்லேலூயா. எந்த இடத்துல? வனாந்தரமா.
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயா கடல் அருகே வந்து ஒரு மலையின் மேலே ஏறி அந்த மலையின் மேலே உட்கார்ந்த பொழுது வியாதிஸ்தர்கள் அவரை தேடி என்ன செய்றாங்க? வராங்க. வியாதிஸ்தர்களை கண்டு அவர் அவர்களுக்கு சுகத்தை என்ன செய்றாரு? கொடுக்கிறார், போதிக்கிறார், உபதேசம் பண்ணுகிறார், ஆறுதலான வார்த்தையை சொல்லி தைரியப்படுத்துகிறார். அவர்களால முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் கண்டு அவர்கள் மேல் அவர்களை தொட்டு சுகப்படுத்துறார். நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க. நியாயம் செய்ய கர்த்தர் சீக்கிரத்துல உங்களுக்கு நியாயத்தை செய்வார். அதி சீக்கிரத்துல உங்க பிரச்சனைகள் நீங்கும். அல்லேலூயா. சிலருக்கு உடனே பதில் கொடுத்துருவாரு, சிலருக்கு லேட்டா கொடுப்பாரு. அவர் பட்சபாதம் உள்ளவரா? பட்சபாதம் உள்ளவரா? இல்ல. ஏன் சிலருக்கு உடனே கொடுக்கிறாரு, ஏன் சிலருக்கு லேட்டா கொடுக்கிறாரு? அவருக்கு தெரியும். இந்த ஜனங்களை பார்த்தாரு, மூணு நாளா உட்கார்ந்துருக்காங்க, அவங்க நடந்து போனாங்கன்னா சோர்ந்துருவாங்கன்னு சொல்லி அவங்களுடைய பலவீனத்தை அவர் அறிந்ததுனால தான் அவங்கள என்ன பண்ணார்? ஆகாரம் கொடுத்து நடக்க வச்சார். ஆமென், அல்லேலூயா. யோனா நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல தேவன் நினிவே மக்களை மன்னிக்க நினைத்ததை கண்டு யோனாவுக்கு என்ன வந்துச்சான்? கோபம் வந்துச்சான். மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்களேன், படிச்சு பாருங்க. அப்ப ஒரு சில காரியத்தை நம்ம பார்க்கலாம், படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர
யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிரக கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னார்.
அவர்கள்
அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் என்ன செய்தாரு? அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் இந்த ஜனங்களுடைய கீழ்ப்படியாத காரியத்தை பார்த்து அந்த ஜனங்களை அழிப்பேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு? திடீர்னு ஒருவேளை மீண்டும் அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே அந்த வார்த்தையை கேட்டு அவர்கள் உபவாசம் எடுத்து, அவர் ரெட்டுடுத்தி சாம்பல்ல படுத்து உபவாசம் எடுத்து ஜெபித்தது நிமித்தமாக தீங்கு செய்வேன் சொன்ன ஆண்டவர் ஒருவேளை மனஸ்தாபப்படுவார் என்று சொல்றார். ஆனா இந்த யோனாவுக்கோ இவர்களை காப்பாற்றுவதில் என்ன இல்லை, என்ன இல்லை? ஆண்டவர் இந்த ஜனங்களை மன்னிப்பதில அவருக்கு கோபம்.
அழிச்சிடலாம்னு நினைச்சாரு போல. ஆனா ஆண்டவர் பாருங்க, யோனா கீழ்ப்படியாத போனாரு. ஆனா யோனாவை ஆண்டவர் அழிச்சாரா? இல்லை. ஒரு மீன் வயிற்றுல என்ன பண்ணாரு? கட்டளையிட்டு அதுக்கப்புறமா அவனை அந்த மீன் என்ன செஞ்சது? வெளியே அவனை கக்கினது. அவனுடைய பாவத்தை கர்த்தர் மன்னித்தார். கீழ்ப்படியாத போன யோனாவின் பாவத்தை கர்த்தர் மன்னித்தார். ஆனா இந்த நினைவே மக்களுடைய பாவத்தையும் மன்னிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருக்கிறார். அதான் சொல்றாரு, யாருக்கு தெரியும் நம்ம அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்படுவார். இந்த கால வேளையில உங்களுடைய குடும்ப காரியங்களா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்க மேல மனஸ்தாபப்படுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவரே என்ன பண்றாரு? அந்த ஜனங்களுக்காக அந்த ஜனங்களுடைய கிரியைகளை பார்த்து தான் மனஸ்தாபப்பட்டு மன இறங்குறாரு. மன இறங்குனது இந்த யோனாவுக்கு என்ன இல்ல, பிடிக்கல. ஜனங்களை மன்னிக்கிறது அவனுக்கே பிடிக்கல. அவர் என்ன செய்யறாரு? ஜனங்களை அழிச்சிருவாரு கடவுள்னு சொல்லி பாருங்க, ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஆறாவது வசனத்தை வாசிங்க, நாலு ஆறுல, யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாக்கவும் அவனை அவனுடைய மன மடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடி என்ன செஞ்சாராம்?
அவனை அவனுடைய மன மடிவுக்கு தேவ
முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணி அந்த ஆமணக்கின் மேலே யோனா என்ன செஞ்சாராம்? மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆண்டவர் பாரு, அவர் உட்கார்ந்துட்டாரு. எங்க உட்கார்ந்துட்டாருன்னா, அந்த நகரத்துல தேவன் எப்படியோ என்ன பண்ண போறாரு? இந்த நினைவே பட்டணத்தை என்ன செய்ய போறாரு? அழிக்க போறாரு. கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு. அழிக்கிறத பார்த்துடலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனா ஆண்டவர் பாருங்க, எல்லாரு மேலேயும் கரிசனை உள்ளவர், அக்கறை உள்ளவர். யோனா வெயில்ல உட்கார்ந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லி திடீர்னு ஒரு செடி என்ன ஆயிடுச்சு? முளைக்க ஆரம்பிச்சுதான். திடீர்னு ஒரு ஆமணக்கு செடி முளைக்க ஆரம்பித்து அது அவனுக்கு என்ன கொடுத்ததா? நிழலை கொடுத்துதான். நிழலை கொடுத்த அதே செகண்டு கொஞ்ச நாள் மறுநாள் காலையில, அது பாருங்க, அதுதான் மறுநாளில் கிழக்கு வெளுக்கும் நேரத்துல, மறுநாள் அன்னைக்கு வெயில்ல யோனா என்ன செய்யக்கூடாது? இவன் தான் எதை பார்த்தாலும் எரிச்சல் உள்ளவனா இருக்கிறானே, அதனால இந்த வெயில் பட்டா கூட இவனுக்குள்ள என்ன வந்துரும்? எரிச்சலின் ஆவி வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு ஆமணக்கு செடி என்ன செய்தாரு?
உருவாக்கி அது அவனுக்கு நிழலை கொடுக்க வைத்தார். மறுநாள் அந்த செடி என்ன ஆகி போச்சு? ஒரு பூச்சியை உண்டாக்கி அதை அரித்தது நிமித்தமாக அந்த செடி என்ன ஆயிடுச்சு? காய்ந்து விட்டது. உண்மையான மனம் திரும்புதலை கண்டு, உண்மையான அவர்களுடைய வழிபாடுகளை கண்டு, உண்மையாய் அவர்கள் தன் ஆத்துமாவை ஒடுக்கி அவர்கள் புசியாமலும் குடியாமலும் ஜெபித்து ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டது நிமித்தமாக கர்த்தர் அவர்களை மன்னிக்க ஆரம்பித்தார். ஆனா இவருக்கோ அழிக்கிறேன்ற கோபம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நிழலை கொடுத்தாரு ஒரு இரவுல, ஒரு நாள் நிழலை கொடுத்து மறுநாள் அதை என்ன செய்றார்? அந்த செடியை ஆகிற சூரியன் உதிக்கும் பொழுது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டு அப்பொழுது வெயில்ல யோனாவுடைய தலையின் மேல் படுகிறதினால் அவன் என்ன பண்ணுவானா, சோர்ந்து போவான்னு சொல்லி தனக்குள்ளே சாவை விரும்பி நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கின்றார். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு செடியை நிமித்தம் எரிச்சல் அடைகிறியே. அவர் சொல்றாரு, நிழல் கொடுக்கும் போது அவருக்கு எப்படி இருந்தது? அந்த வசனம் சொல்லுது, சந்தோஷமா இருந்துச்சு. வா குளு குளுன்னு என்ன செஞ்சிட்டோம், உட்காந்துட்டோம். வெயில் நம்ம மேல என்ன செய்யல, படல, நல்ல நிழல்ல உட்காந்து பார்க்கலான்னு உட்காந்துட்டாரு. ஆனா மறுநாள் அந்த செடி கா-, அது ஒரு பூச்சினால் அரிக்கப்பட்டு அந்த செடி காய்ந்து போய்விட்டது. அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு? எரிச்சல், சாகணுன்ற எண்ணம் வந்துருச்சு. பாத்தீங்களா? இதுதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் கிடைக்கிற வரையிலும் சந்தோஷமா இருக்கிறோம். சின்ன ஒரு காரியம் நமக்கு வாழ்க்கையில கிடைச்சிச்சுன்னா ஏதோ ஆண்டவர் அவர்களை மன்னிச்சிட்டாரு, நம்மளை மன்னிக்கல, அவர்களை மன்னிக்கிறார். எப்படி மன்னிக்கிறார்? எப்படி மன்னித்தாராமா? அவருடைய கிரியைகளை பார்த்து. அதானே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புகிறார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தான் அவர்களுக்கு என்ன செய்றாரு? மன்னிக்கிறார், மனஸ்தாபப்படுறார். அழிப்பேன்னு சொன்னவர் அழிக்காம போயிட்டார். ஒருவேளை நம்மளை மன்னிக்கிற தேவன் நம் நடுவில் இருக்கிறார், உங்க நடுவில் இருக்கிறார். எந்த கஷ்டத்தில நீங்க இருந்தாலும் உங்க கஷ்டங்களை நீக்கி உங்களுக்கு சுகம் கொடுக்க, உங்களுக்கு விடுதலை கொடுக்க ஆண்டவர் உயிரோடு தான் இருக்கிறார். இந்த பத்தாவது வசனம் வாசிங்க. அதற்கு கர்த்தர்
நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும்
ம் ஆண்டவர் அவனுக்கு புத்தி சொல்றாரு. எப்பா, நீ இந்த எரிச்சல் படுறியே, இப்போ உனக்கு நிழலை தந்து மறுபடியும் அது காய்ந்து போயிடுதுன்னு உடனே நீ சாக துணியிறியே, நீ என்ன செய்யற? நீ பிரயாசப்பட்டதும் இல்லை, நீ வளர்க்காததோ ஒரு ராத்திரியிலே முளைத்து ஒரு ராத்திரியிலே அழிந்து போகுதுமான ஆமணக்குக்காக நீ பரிதபிக்கிறியப்பா.
பிரயாசப்பட நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே ஒரு ராத்திரி
ஒரே ராத்திரியில் அந்த செடி முளைத்தது, மறுநாள் அது காய்ந்து விட்டது. அது உனக்கு நிழலை தரல, அது காய்ந்து விட்டதுன்னு சொல்லி நீ என்ன செய்யற? பரிதபிக்கிறியே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவங்கள் இருக்கிற இந்த மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதா பரிதபிக்காம இருப்பேனோ என்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நமக்கு ஏன் இந்த பாடுகள், இந்த பிரச்சனைகள், ஏன் ஆண்டவர் நமக்கு இந்த சோதனையை கொடுத்தார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவருக்கு பார்க்கிறார், கிரியைகளை பார்க்கிறார், அவருடைய உண்மையான அவருடைய இருதயத்தின் ஆழத்தை பார்த்தார். அந்த ஜனங்கள் இருதயத்தின் ஆழத்தை பார்த்தார் கடவுள். அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்கள், தங்களை ஒடுக்கினார்கள், புசிக்கல குடிக்கல. அவர்கள் என்ன பண்ணாங்க? தங்களை ஒடுக்கி மன்னிப்பை அவரிடத்துல கேட்டார்கள். உடனே ஆண்டவர் மன்னித்து அவர்களுக்கு சாகாதபடி அவர்களை காப்பாற்றி மீட்டெடுத்த ஆண்டவர் இந்த கால வேளையில நீங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற பிரச்சனைகளை போராட்டங்களை கண்டு சோர்ந்து போவதை விட்டுட்டு மன்னிப்பை கேளுங்க. கர்த்தர் உங்களை மன்னித்து உங்களுக்கு மனதுருகுவார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷத்துல ஒன்றாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல நம்ம வாசித்து பார்த்தா அதுல ஒரு கு-, ஒரு குஷ்டரோகி உள்ள ஒரு மனிதன் அவர் பார்க்கிறார். வாசிங்களாமா? மார்க்கு ஒன்று நாற்பதுல, ம், குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்துல வந்து அவருக்கு முன்பாக, பாருங்க எப்படி தன்னை தாழ்த்துறாரு.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு.
ஒரு குஷ்டரோகமுள்ள ஒரு மனுஷன் ஆண்டவரிடத்துல வராரு, வந்து என்ன செய்யறாரு? தன்னை தாழ்த்துறாரு. குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்துல வந்து அவருக்கு முன்பாக என்ன செய்யறாரு? முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று என்ன செய்யறாரு? வேண்டிக் கொள்றார். நம்ம கூட அவருடைய பாதத்துல வந்தா, ஆண்டவரே உம்மால ஆகும்பா என் பிரச்சனையை சரி செய்ய, உம்மால முடியாத எதுவுமே இல்லப்பா, என்னுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் உங்களால மாத்த முடியும். ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத இந்த மக்கள் இன்னமும் மாற்றம் இல்லாம இருக்காங்களே, இன்னும் அவர்கள் உம்முடைய அன்பிடத்துல வராம இருக்கிறாங்களே, நீங்க நினைத்தா நடக்கும்பான்னு சொல்லி ஜெபிச்சு பாருங்க. இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு என்ன பண்றாரு? எனக்கு சித்தம் உண்டு, நீ என்ன பண்ணு, சுத்தமாகு. லூக்கா புஸ்தகத்துல கூட, லூக்கா சுவிசேஷத்துல கூட ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டுலயும் அதே வசனம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இந்த கால வேளையில அவருடைய பாதத்துல வந்தவங்க அனைவரையும் பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போகாதிருங்க. ஜனங்களுக்காக பரிதாபம் கொள்ளுகிற நம்முடைய ஆண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார்.
உங்களுடைய தேவைகள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் அதை சந்திப்பார். நீங்க வழி விலகி போயிடாதீங்க. ஆண்டவரை உதாசனப்படுத்திடாதீங்க. ஜெபத்தை கேட்கலன்னு சொல்லாதீங்க. ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏசாயாவின் புஸ்தகத்துல நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு எப்படி உதவி செய்றாராம் பாருங்க. நாற்பது இருபத்தி ஒன்பதை படிங்க.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். சோர்ந்து போகிறவனுக்கு என்ன செய்றாராம்? பலன் கொடுக்கிறார், பலன் கொடுக்கிறார். சோர்ந்து போகாதே மகளே, நீ சோர்ந்து போகாதே, உனக்கு பலனை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை என்ன செய்ற? பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்களோ இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். ஹல்லேலூயா. நம்மளை சோர்ந்து போக விட மாட்டாரம்மா. சோர்ந்து போறீங்களா? எதை குறித்து சோர்ந்து போறீங்க? சோர்ந்து போக கர்த்தர் விடவே மாட்டார், நம்மளை கைவிடவே மாட்டார். மனதுருக்கத்தின் ஆண்டவர் உங்க நடுவிலே நிற்கிறார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதிருங்க. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி உபத்திரவத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியாயிருங்க, ஜெபத்துல உறுதியாயிருங்க. ஏற்ற வேளையில கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றுவார். ஆமா ஆண்டவரே, ஏங்கி நிற்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஆறுதலான வார்த்தையை கொடுத்து சோர்ந்து போகாதபடிக்கு நிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நீ பரிதபிக்கிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் மேல் நீ பரிதாபம் கொள்கிற தேவன், அவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்றாற் போல உதவி செய்கிற தேவன் உங்க பிள்ளைகளுக்கு செய்வீராக. இன்றைக்கு அவர்களை சமாதானத்தோடு அனுப்பும், விடுதலையோடு அனுப்பும், ஆசீர்வாதத்தோடு அனுப்பும். விலையேறப்பட்ட ரட்சிப்பை சுதந்தரித்தவர்கள் நம்பிக்கையோடு போகட்டும். இந்த வாரம் முழுவதும் அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. போற இடமெல்லாம் பாதுகாப்பை கொடுத்துருங்க. அவர்கள் தொழிலையும் கரங்களையும் ஆசீர்வதிங்க. சமாதானத்துக்குள்ள வைங்க. குடும்பத்தை ஒன்று சேர்த்துருங்க. எல்லா காவலோடும் அவளை காத்து கொள்ளுங்க. தேவ கிருபை குடும்பங்களிலே தங்கி தாபரிப்பதாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.